ஈஸி வடகம் செய்கிறதுக்கு ஒரு மெத்தட் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. அவங்கவுங்க வீட்டு பக்கத்தில் இடியாப்பம் விற்பாங்க ரோட்லேயே வந்து. இந்த மாதிரி இடியாப்பம் வாங்கிக்கோங்க. அந்த இடியாப்பத்து மேலே பச்சை மிளகா சாறு, கொஞ்சமாக உப்பு, ஜீரகத்தூள், எலுமிச்சம்பழ ஜூஸ் பிழிஞ்சிட்டு இந்த மிக்சிங்கை இந்த இடியாப்பத்து மேலே ஒரு லேயர், ஒரு கோட் மாதிரி இப்படி தடவிட்டு காய வச்சு எடுத்துருங்க. நல்லா வெயிலில் தட்டில் வச்சே காய வைக்கலாம், ரொம்ப சுலபமாக இருக்கும். தட்டுலேயோ இல்லை பிளாஸ்டிக் ஷீட்லேயோ போட்டு காய வச்சு எடுத்துட்டு இதை நாலாக உடச்சி பொரித்து பாருங்கள். நல்லா காஞ்ச பிறகு சூப்பரான வடகம் ரெடி. கூழ் வடகம் ரொம்ப சூப்பராக இருக்கும். பொரித்து பாருங்கள், செஞ்சு பாருங்கள். நான் இப்போ தான் காய வைக்க போகிறேன். காய வச்சுட்டு அப்புறம் காட்டுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பச்சை மிளகாய் சாறு, உப்பு, எலுமிச்சம்பழம் ஜூஸு, சீரகத்தூள் நல்லா மிக்ஸ் பண்ணி இது மேலே ஒரு கோட் தடவிடணும். அந்த இடியாப்பத்து மேலே ஒரு ஒரு கோட் லைட்டாக தடவி விட்டுருங்க. தடவி விட்டு காய வச்சு எடுத்து நாலாக உடச்சி பொரிங்க. அப்போ தான் நல்லா பொரியும். வணக்கம்.